எப்பொழுதுமே மனிதர்களுக்கு கைக்கும் வாய்க்கும் சண்டை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது உண்பதில் அல்ல, நம் சொல்லிலும் செயலிலும் இருக்கின்ற ஒரு வெளிப்பாடு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக தவக்காலத்தில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் போதே சொன்னாங்க, தொலைபேசியில கூட தொடர்பு கொண்டு சொன்னார்கள், ஃபாதர் நீங்க இதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னாங்க. என்னங்க என்ன, இப்ப இந்த நற்செய்தி பணியில அதை பார்க்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லுவாங்களாம், அதை கொஞ்சம் சொல்லுங்க ஃபாதர், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா இந்த செய்தி இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. அவங்க சொல்லுங்களேன்னாங்க, நானும் சொல்லிட்டேன். முடிஞ்சவங்க விருப்பம் உள்ளவங்க இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்தேயு நற்செய்தி 23வது அதிகாரம் 3வது இறைவசனம். அவர்கள் சொல்வது போல் செய்யாதீர், அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள், ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, நிறைய நேரங்கள்ல நாம இதை பார்த்திருக்கிறோம். இதுக்கு எதை எடுத்தாலும் முதல்ல நம்ம சொல்றது யாரை தெரியுமா சொல்லுவோம்? அரசியல்வாதிகளை குற்றம் சொல்லுவோம். அரசியல்வாதிகள்லாம் வாயால சொல்லுவாங்க, அதுக்கு வேற மாதிரி சொல்றாங்க இப்பெல்லாம், இவர் வாயாலே வடை சுட்டுவார் அப்படின்னு அந்த மாதிரிதான் யோசிக்கிறாங்க. அதனால அரசியல்வாதிகளை தான் நம்ம அடிக்கடி சொல்றது. ஏன்னா அவங்க வாயில ஒண்ணு சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க அப்படின்லாம் குறை சொல்லுவோம். ஏன் அங்க போறீங்க? ஏன் ஒருத்தரும் யோசிக்கிறோம்? ஏன் நம்மளை யோசிக்கல? நாம சொல்றதெல்லாம் செய்யறோமா? பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களையும் குறித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாடுகிற ஒரு செய்தி இது. உண்மைதான். அவர்கள் சொல்வதை போல செய்யுங்கள், ஆனால் அவர்கள் செய்வது போல் செய்யாதீர்கள். அப்படின்னா அவங்க சொல்லுகிற அதிகாரத்தில் இருக்கிறார்கள். உண்மைதானே? நாம இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இணைச்சட்ட புத்தகம் 17வது அதிகாரம் 8-9 வசனத்தை வாசிக்கணும். மக்களிடையே ஒரு படிப்பு, ஒரு கொலை, ஏதாவது ஒரு பிரச்சனை, முக்கியமான விஷயங்கள், தடியடி, இது மாதிரி எல்லாம் ஏதாவது நடந்து ஒரு தீர்மானத்திற்கு வர முடியல ஒரு சொல்யூஷனுக்கு வர முடியல, ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியல நம்மளால அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்றீங்க? நீங்களாவே செய்யாதீங்க. அப்ப என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் லேவியர்களிடமும் குருக்களிடமும் போங்க, நீதிபதிகளிடம் அறிவுரை கேளுங்கள் என்று அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலேயே 10வது வசனம் சொல்றது, அவங்க உங்களுக்கு சொல்லுகிறபடி நீங்கள் செய்யுங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள், அவர்கள் கற்பித்தபடி நீங்கள் கடைபிடித்து நடங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவர்கள் அந்த அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்கு, ஆனா அவங்க சொல்றதோடு நிறுத்திக்கணுமா? அவங்க செயலை பார்த்துடக்கூடாது. அவர்கள் செயலை பார்த்தால் அது எப்படி இருக்கும் என்பதை நாம புரிஞ்சுக்கலாம். நிறைய பேரு நல்ல வாய்ஜாலக்காரர்கள் என்று சொல்வார்களே, நல்ல வாயால நல்லா பேசுவாங்க, ஆனா கையால ஒன்றும் செய்ய மாட்டார்கள். அதெல்லாம் இயேசு சொல்வார், எல்லாம் நல்ல வாய்க்கிலேயே பேசிடுவாங்க, சுண்டுகளால் கூட அதை அசைக்க மாட்டார்கள், அவ்வளவு பெரிய பாரத்தை சுமத்துவாங்க அப்படின்லாம் சொல்லி இயேசு கிறிஸ்து அவர்களை திட்டுவார். அப்படி என்றால் அவர்கள் என்ன செய்யல, செயலை காட்டாம இருக்கிறாங்களா அப்படின்னா நாம கண்டிப்பா இந்த பகுதியை வாசித்து பார்க்க வேண்டும். புனித சின்னப்பர் ஒரு சட்டம் படித்த வல்லுனர், பரிசேயர்களை குறித்து இவர்கள் எப்படி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எப்படி இருந்தார்கள், எப்படி செயல்பட்டார்கள் என்பதை காட்டுகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 17 24 முடிய உள்ள இறைவசனம். இந்த வசனத்தை நீங்க வாசிக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இதை பார்த்து படியுங்கள். திரும்பவும் நீங்க பார்த்து படிக்கணும். இதை பார்த்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும்.